அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று காண இருக்கும் பாடப்பகுதி பதினொன்றாம் வகுப்பு கணக்கு பதிவியல்ல அலகு ஐந்து இருப்பாய்வு. இருப்பாய்வு கணக்கு தயார் செய்வதற்கு முன்பு அதோட மாதிரி படிவம் நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி படிவம் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். மாதிரி படிவம் வந்து ஐந்து காலங்களை உடையது. அதில் ஃபர்ஸ்ட் காலம் வரிசை எண், செகண்ட் காலம் கணக்கின் பெயர், தேர்டு காலம் பேரிட்ட பக்க எண், ஃபோர்த்து காலம் பற்று இருப்பு, ஃபிஃப்த்து காலம் வரவு இருப்பு. இந்த பற்று இருப்புல என்னென்ன இனங்கள் வரும் அப்படின்றத முதல்ல சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. பற்று இருப்புல சொத்துக்களும் செலவுகளும் மட்டும்தான் பற்று இருப்புல வரும். வரவு இருப்பை பொறுத்தளவுல வருமானங்களும் பொறுப்புகளும் இடம்பெறும். இந்த ரெண்டு விஷயமும் தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா இந்த இருப்பாய்வை வந்து எந்த விதமான தொய்வும் இல்லாமல் எளிதாக செய்து முடிக்க இயலும். பயிற்சி கணக்கு ஒன்றின் மூலமாக எவ்வாறு இருப்பாய்வு கணக்கை தயார் செய்ய வேண்டும் அப்படின்றத பத்தி நம்ம இப்போ பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொள்முதல். நம்ம எல்லாத்துக்கும் நல்லா தெரியும், கொள்முதல் எப்பவுமே என்னது? பற்று இருப்பு. வரிசை எண்ணில் ஒன்றுன்னு எழுதிக்கோங்க. கணக்கின் பெயர் கொள்முதல். அமௌண்ட் எங்கே தான் போடணும்? பற்று இருப்புல எழுதிக்கோங்க. பற்று இருப்புல அமௌண்ட் எவ்வளவு? ரூபாய் ஒரு லட்சத்தை எடுத்து எழுத வேண்டும். செகண்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வங்கி கடன் ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம். வங்கி கடன் நமக்கு என்னது? பொறுப்பு. பொறுப்பு பற்று இருப்பு வருமா வரவு இருப்பு வருமான்னு பார்த்தீங்கன்னா எங்கே வரும்? வரவு இருப்புல. அப்போ வரிசை எண் இரண்டு, கணக்கின் பெயர் வங்கி கடன், அமௌண்ட் எங்கே போடணும்? வரவு இருப்புல எழுதணும். வரவு இருப்புல ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரத்தை எடுத்து எழுத வேண்டும். தேர்டு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடனாளிகள், அதோட மதிப்பு ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். கடனாளிகள் நமக்கு ஒரு வகையான சொத்து. சொத்து வந்து எப்பவுமே பற்று இருப்பை தான் காண்பிக்கும். அதனால அமௌண்ட் எங்கே தான் போடணும்? பற்று இருப்புல தான் போடணும். வரிசை எண்ணில் மூன்றுன்னு எழுதிக்கோங்க. கணக்கின் பெயர் கடனாளி, அமௌண்ட் எங்கே எழுதணும்? பற்று இருப்புல. பற்று இருப்புல கடனாளியோட மதிப்பு எவ்வளவு? ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை எடுத்து எழுத வேண்டும். ஃபோர்த்து பாயிண்ட் சரக்கிருப்பு, அதோட மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம். சரக்கிருப்பு நமக்கு ஒரு வகையான சொத்து. சொத்துக்கள் அனைத்தும் எங்கே தான் இடம்பெறும்? பற்று இருப்பா வரவு இருப்பான்னு பார்த்தீங்கன்னா பற்று இருப்பு தான் இடம்பெறும். அப்போது வரிசை எண்ணில் வந்து நாலுன்னு எழுதிக்கோங்க. கணக்கின் பெயர் சரக்கிருப்பு, அமௌண்ட் எங்கே தான் எழுதணும்? பற்று இருப்பில் தான் எழுதணும். அதோட மதிப்பு எவ்வளவு? ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம். ஃபிஃப்த்து பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா விற்பனை, அதோட மதிப்பு ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். நமக்கு நல்லா தெரியும், விற்பனை எப்பவுமே வரவு இருப்பை தான் காண்பிக்கும் என்று. வரிசை எண் ஐந்துன்னு எழுதிக்கோங்க. கணக்கின் பெயர் விற்பனைன்னு எழுதிக்கோங்க. அமௌண்ட் எங்கே எடுத்து எழுதணும்? வரவு இருப்பில். வரவு இருப்பில் அதற்கான தொகை ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை எடுத்து எழுத வேண்டும்.
ஆறாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடனீந்தோர், அதோட மதிப்பு ரூபாய் ஐம்பதாயிரம். கடனீந்தோர் நமக்கு ஒரு வகையான பொறுப்பு. பொறுப்புகள் அனைத்தும் எந்த இருப்பை தான் காண்பிக்கும்? வரவு இருப்பை தான் காண்பிக்கும். வரிசை எண்ணில் வந்து ஆறுன்னு எழுதிக்கோங்க. கணக்கின் பெயர் கடனீந்தோர். அமௌண்ட் எங்கே தான் எடுத்து எழுதணும்? வரவு இருப்பில் தான் எடுத்து எழுதணும். ஏனென்றால் கடனீந்தோர் ஒரு வகையான பொறுப்பு. ஏழாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொக்கம், அதோட மதிப்பு ரூபாய் தொண்ணூறாயிரம். ரொக்கம் நமக்கு ஒரு வகையான சொத்து. சொத்துக்கள் அனைத்தும் பற்று இருப்பில் தான் இடம்பெறும். வரிசை எண்ணில் வந்து ஏழுன்னு எழுதிக்கோங்க. கணக்கின் பெயர் ரொக்கம். பற்று இருப்பில் அதற்கான தொகை ரூபாய் தொண்ணூறாயிரத்தை எடுத்து எழுத வேண்டும். எட்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல், அதோட மதிப்பு ரூபாய் ஒரு லட்சம். முதல் நமக்கு ஒரு வகையான பொறுப்பு. பொறுப்பு அனைத்தும் எங்கே தான் இடம்பெறும்? வரவு இருப்பில் தான் இடம்பெறும். வரிசை எண் எட்டுன்னு எழுதிக்கோங்க. கணக்கின் பெயர் முதல். அமௌண்ட் எங்கே தான் எழுதணும்? நம்ம வரவு இருப்பில் தான் எழுதணும். ஏனென்றால் முதல் நமக்கு ஒரு வகையான பொறுப்பு. அப்போ வரவு இருப்பில் ரூபாய் ஒரு லட்சம் அப்படின்றத வந்து பதிவு செய்ய வேண்டும். கணக்கில் இடம்பெற்றிருந்த அனைத்து விவரங்களையும் எடுத்து எழுதியாச்சு. முதலில் பற்று இருப்பை இருப்பு கட்டலாம். பற்று இருப்பை பொறுத்தளவு என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொள்முதல் ரூபாய் ஒரு லட்சம், கடனாளி ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், சரக்கிருப்பு ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம், ரொக்கம் ரூபாய் தொண்ணூறாயிரம். இந்த நான்கு இனங்களையும் கூட்டும் பொழுது நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் மூன்று லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம். அடுத்ததாக வரவு இருப்பை இருப்பு கட்டலாம். வரவு இருப்பை பொறுத்தளவுல என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வங்கி கடன் ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம், விற்பனை ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், கடனீந்தோர் ரூபாய் ஐம்பதாயிரம், முதல் ரூபாய் ஒரு லட்சம். இந்த நான்கையும் கூட்டும் பொழுது நமக்கு என்ன தொகை தான் கிடைக்கும்? ரூபாய் மூன்று லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம்.